அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான வேண்டுதல்களும் விருப்பங்களும் வந்து இருக்கும். அதெல்லாம் நிறைவேறுவதற்காக நம்ம எத்தனையோ வழிபாடு பரிகாரங்கள் எல்லாமே வந்து செஞ்சுருப்போம். ஆனாலும் அது நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்திருக்காது. ஏதாவது ஒரு காரணத்தினால அது தடைப்பட்டு போயிருக்கும். ஒரு சிலதுக்கெல்லாம் நம்மளுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது தோஷங்கள் வந்து இருக்கும். ஒரு சிலதுக்கெல்லாம் நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து தடையாக இருக்கும். இப்படி எது தடையாக இருந்தாலும் சரி, அந்த தடையெல்லாம் நீங்கி 5 நாட்களில் நமக்கு தேவையான நம்ம இத்தனை நாள் ஆசைப்பட்ட நிறைவேறணும்னு ஏங்கி தவிச்ச 6 விதமான விஷயங்கள் வந்துட்டு நடந்தே தீரும். எவ்வளவு பணம் கேட்டாலும் அது கிடைத்தே தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தனையும் 5 நாட்களுக்குள்ளார நடக்குமா, அது எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளினுடைய சிறப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய நாளானது மார்ச் மாதத்தின் 5ஆம் தேதி, மாசி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இறைசக்தி ரீதியாக இத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 3 6 9 சேர்க்கைக்குண்டான போர்ட்டல் அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாசி மாதத்தின் 21ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 1ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஷ்டி திதி இருக்குது. இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 6வது திதி. அதே போல் கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதும் 6 கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வகையில் வழிபாடு செய்யக்கூடியது தான். அப்போ இந்த இடத்துலையும் நமக்கு 6 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக 9ங்கிற எண் இந்த வருடமானது 2025 இருக்குது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3 3 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதம்ங்கிறது 3வது மாதம். அடுத்து இந்த மாசி மாதத்தில் வர 21ஆம் தேதி, இதில் வர 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கனாலும் 3ன்னு கிடைக்குது. அப்போ 3 3 சேர்க்கை அப்படிங்கிறதும் அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா 6 6ங்கிற சேர்க்கை, அதாவது சஷ்டி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 6வது திதின்னு சொல்லியாச்சா. அதே போல் கிருத்திகை நட்சத்திரங்கிறதும் 6 கார்த்திகை பெண்களுக்கானதுன்னு சொல்லியாச்சா. அப்போ 6 6 அப்படிங்கிற சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த 6ங்கிற எண்ணை முருகப்பெருமானுக்குரிய ஒரு எண். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 5 அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. கரெக்டாக இன்றைக்கி மார்ச் மாதத்தில் தேதியும் பார்த்திங்கன்னா 5. அப்போ 5 5 அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இதற்கு முந்தைய பதிவிலேயே இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத குறித்த விளக்கத்தோடவும் கைப்பிடி துவரம் பருப்பை வச்சு நம்மளுடைய 6 விதமான கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு சிம்பிளான மெத்தடு குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இவை தாண்டி இன்றைக்கி எண்ணி 6 மிளகை ஒரு குறிப்பிட்ட முறையில் தண்ணீரில் போடுவதன் மூலமாகவே பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி 8 திசையிலேருந்தும் நமக்கு பணம் வரும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து 5 நாட்களுக்குள்ளே தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இது செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா சிறப்புகளும் சேர்ந்து அம்சமாக அமைஞ்சிருக்கிறதுனால எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். இரவு 12 மணிக்குள்ளே செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இப்போது இதை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் அல்லது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது நம்ம நினைத்த காரியத்தை நினைத்த நாட்களுக்குள்ளார, அதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் எனக்கு 3 நாளைக்குள்ளே நடக்கணும்னு சொன்னீங்கன்னா 3 நாளைக்குள்ளே அதை நடத்தி தந்துடும். 5 நாளைக்குள்ளே நடக்கணும்னு சொன்னீங்கன்னா 5 நாளைக்குள்ளே நடத்தி தந்துடும். அப்பேற்பட்ட தன்மை வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது இந்த வெந்தயத்தை சொல்லலாம். இவை தாண்டி வீண் விரைய செலவுகள் ஏற்படுது இல்லையா? ஒவ்வொருத்தங்களுக்கு கையில் வந்து காசே வந்து நிற்காது, தண்ணி மாதிரி வந்து செலவாகுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது போல் விரய செலவுகள் எல்லாம் தடுக்கப்பட்டு பணம் வந்து நல்லா பசை போட்டு ஒட்டிக்கிட்ட மாதிரி நம்மிடமே தக்க வைக்கக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு உண்டு. ஏன்னா இதனுடைய குணாதிசயம்னு பார்க்கும்போது பசைத்தன்மை பொருந்தியது. அதனால தான் வெந்தயத்தை வந்து நம்ம பணவரவுக்காக பயன்படுத்தும் போது பணம் வந்து நம்ம கையில் தங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன் பகவானுக்கு பச்சை பயிறு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உகந்த தானியமோ அதே போல் இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுடைய சேனலில் புதன்கிழமை நாளில் ரெகுலராகவே வெந்தயம் வச்சு ஏதாவது ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். இப்போ இதில் நம்ம 5 வெந்தயம் எடுத்துக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி புதன் பகவானுக்கு உரிய அந்த தேதியும் அந்த எண்ணும் ஒரு சேர அமைஞ்சிருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணிலே நம்ம வந்துட்டு எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் சட்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு நம்ம ஸ்டார் கோலம் போடுவோம் இல்லையா, அருங்கோணம், அதையவே வந்துட்டு நீங்கள் இதில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதுக்கு நடுவில் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்பேஸில் 369 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ சுற்றி இருக்கிற இந்த 6 முக்கோணத்துலேயும் நீங்கள் ஒரே கோரிக்கையை எழுதுனீங்கனாலும் சரி, இல்லை 6 விதமான கோரிக்கையை எழுதுனீங்கனாலும் சரி, ஒரு உதாரணத்துக்கு பணமும் வேணும், வேலையும் வேணும், திருமணமும் நடக்கணும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் பணம், திருமணம், வேலை அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை எனக்கு பணம் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா 6 முக்கோணத்துலேயும் பணம் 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 அப்படின்னு சொல்லியே எழுதிருங்க. அடுத்ததாக கீழே வந்து இப்போ நீங்கள் ஒரு கோரிக்கைக்காக தான், அதாவது நான் சொன்ன மாதிரி பணம் தான் 6 முக்கோணத்துலேயும் நீங்கள் எழுதுனீங்க அப்படிங்கும்போது நீங்கள் சீரியல் நம்பர் 6 வரைக்கும் 1லேருந்து 6 வரைக்கும் போட்டுட்டு எவ்வளவு பணம் வந்து உங்களுக்கு கிடைச்சா நல்லதோ அதை வந்து இங்கே எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு 5 லட்சம் பணம் எனக்கு ஒரு 5 நாளைக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி 369 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவேன். இப்போ பணம்னு எழுதுனவங்க 6 முறையும் இதேவே வந்து நீங்கள் எழுதணும். 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி 369, இதையே வந்து 6 தடவை எழுதுங்க. நான் ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் ஒவ்வொரு கோரிக்கையும் எழுதியிருக்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக 6 முறை எழுதணும். முதல்ல இந்த பணம் சம்மந்தப்பட்டதுக்கு 6 முறை எழுதிட்டிங்களா, அடுத்தது கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் 1லேருந்து 6 வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டுட்டு நல்ல வேலை கிடைத்து விட்டது 369 நன்றி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது மூணாவதாக நீங்கள் ஏதாவது வீடு பற்றி எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் கேப் விட்டுட்டு 1லேருந்து 6 வரைக்கும் நம்பர் போட்டுட்டு சொந்த வீடு அமைந்து விட்டது 369 நன்றி, இந்த மாதிரி வந்து எழுதுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு கோரிக்கை தான் 6 முக்கோணத்துலேயும் எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது 6 முறை மட்டும் நீங்கள் இதை எழுதுனா போதும். ஆனால் தனித்தனியாக 6 முக்கோணத்துலேயும் ஒவ்வொன்றா எழுதியிருந்தீங்கங்கும்போது நீங்கள் ஒவ்வொன்றும் நடந்து முடிச்சிட்ட மாதிரி 6 முறை வந்து எழுதணும். அடுத்ததாக 5 வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த பேப்பர் மேலே வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை வந்து இப்போ நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த வெந்தயம் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் இப்போது ஒரு கோரிக்கை தான் எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த 5 லட்சம் பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியான மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். 6 விதமான கோரிக்கைகள் எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது 6 விதமான கோரிக்கைகளும் நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்கணும். அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் உங்களுக்கு விருப்பமான சாமி படத்துக்கு பின்னாடி வச்சாலும் சரி, அல்லது உங்களுடைய பீரோவில் ட்ரெஸ்ஸு கடியில் வச்சிங்கனாலும் சரி, அப்படியே வந்து வச்சுருங்க. ஒரு 5 நாட்கள் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். 5 நாட்கள்னு கணக்கு எடுத்துக்கும் போது நமக்கு மார்ச் மாதம் 9ஆம் தேதி 5வது நாளாக வருது. அந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த வெந்தயம் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. இந்த பேப்பரை வந்து நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுருங்க. இல்லைன்னா எரித்து சாம்பலாக்கி இதை ஊதி விடும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க.
மேக்சிமம் நீங்கள் எழுதுன அந்த கோரிக்கையானது 5 நாளைக்குள்ளார நடப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். இல்லைனா அதுக்குண்டான வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிடுக்கும். கண்டிப்பாக வந்து தகுந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.